வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். மேக்ஸில் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துடலாம். ஒரு ஈரிலக்க எண்ணின் இலக்கங்களின் கூடுதல் 9. அந்த எண்ணுடன் 27 கூட்டும்போது இலக்கங்கள் இடம் மாறுகின்றன எனில் அந்த எண் யாது அப்படின்றதுதான் கொஸ்டின். ஓகேங்களா? இதை வந்து ஆப்ஷனை வச்சு நம்ம போனோம் அப்படின்னா ஈஸியாக போடலாம், ரொம்பவே ஈஸியாக போடலாம். ஒருவேளை ஆப்ஷன் இல்லை அப்படின்னா எப்படிலாம் போடலாம் அப்படின்றத நான் சொல்லி கொடுக்குறேன். ஆப்ஷன் இல்லாட்டி எப்படி போடலாம், ஆப்ஷன் இல்லாமல் நம்ம எப்படி போடலாம் அப்படின்றத சொல்றேன். ஓகேங்களா? ஒரு ஈரிலக்க எண் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஓகேங்களா? அதனுடைய ஒன்றாம் இலக்கத்தை நான் ஒய் அப்படின்னும், பத்தாம் இலக்கத்தை நம்ம எக்ஸ்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதை நான் எப்படி எழுத போறேன் அப்படின்னா 10, இது எதுக்கு ஈக்குவல்னா 10x plus Y அப்படிங்கிறதுக்கு ஈக்குவல். ஓகேங்களா? இப்போ இதை எப்படி நான் சொல்றது அப்படின்னா, இப்போ 234ன்னு ஒரு நம்பர் இருக்குன்னு வைங்களேன். இதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா 6லேயே நமக்கு சொல்லியிருப்பாங்க. இப்போ இது ஒன்றாம் இலக்கம், இது பத்தாம் இலக்கம், இது வந்து நூறாம் இலக்கம். இதை நம்ம எப்படி எழுதலாம்? 2 இன்ட்டு நூறாம் இலக்கம்னால 100. ஓகேங்களா? பிளஸ் 3 இன்ட்டு இது பத்தாம் இலக்கம் அப்படின்னால 10, பிளஸ் 4 இன்ட்டு இது ஒன்றாம் இலக்கம்னால 1. இப்போ இதை போர்ட் பாஸ் படி ஃபர்ஸ்ட் மல்டிபிளிகேஷன் பண்ணோம் அப்படின்னா 200 + 30 + 4, அப்போ 200, 230, 234 அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் கிடைக்கும். இது 6 புக்லேயே கொடுத்துருப்பாங்க. இது ஒரு ரூல். ஓகேங்களா? இப்படிலாம் எழுதலாம் அப்படின்றது. அப்போ அந்த எண்ணை நான் வந்து XY அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. XYன்னு வச்சுக்கோம். அதை வந்து நான் அப்படி எழுதிக்கிறேன், 10x plus Y இந்த இதில் எழுதிக்கிறேன். ஓகேங்களா? இதோட இந்த எண்ணோட நம்ம என்ன பண்றோம், அவங்க என்ன பண்றாங்கன்னா பிளஸ் 27 கூட்டுறாங்க. 10x நம்ம கொடுத்த நம்பர் இது. ஓகேங்களா? இந்த நம்பர். ஓகேங்களா? இதோட என்ன பண்றாங்கன்னா 27 கூட்டுறாங்க. கூட்டும் போது என்ன ஆகுதான், இந்த XY அப்படின்னு சொல்லி இருக்குது, YX மாறிதான், YX மாறிதான். அப்ப நான் YX எப்படி எழுதுனா 10y plus x into 1, அதனால x. ஓகேங்களா? அப்ப அது எப்படி மாறிது, 10y plus x சொல்லி மாறிடுது. இப்போ நான் என்ன பண்றேன்னா இந்த 27 இந்த பக்கம் கொண்டு வரேன், இதை டோட்டலா அப்படியே இந்த பக்கம் கொண்டு வரேன். ஓகேங்களா? இந்த பக்கம் கொண்டு வந்தேன்னா 10x plus y minus 10y minus x, இது அப்படியே இந்த பக்கம் கொண்டு வந்துட்டேன். இந்த 27 இந்த பக்கம் கொண்டு வரேன், மைனஸ் 27. ஓகேங்களா? அடுத்து இப்ப இதுல 10x minus x என்ன வரும், 9x plus y minus 10y, அப்ப என்ன வரும், minus 9y is equal to minus 27 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து இதுல 9 நம்ம வெளியில எடுத்துட்டோம்னா x minus y is equal to minus 27. ஓகேங்களா? ஒன்பது ஒன்பது மூவொன்பதா 27. அப்ப x minus y is equal to 3 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. X minus y is equal to minus 3 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. ரொம்ப முக்கியமானது, மைனஸ் விட்டுறக்கூடாது. ஓகேங்களா? ஒரு இலக்க எண்களின் இலக்கங்களின் கூடுதல் 9 கொடுத்தாங்க. கூடுதல் நமக்கு ஏற்கனவே கொடுத்தாங்க. அதாவது இந்த இலக்கங்களின் கூடுதல் x plus y is equal to 9 already கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா இது ரெண்டையும் நம்ம நீக்க முறையை பயன்படுத்தி நம்ம தீர்வு காணலாம். X plus y is equal to 9. ஓகேங்களா? 9 நம்ம ஆல்ரெடி இப்ப கண்டுபிடிச்சோம். X minus y is equal to minus 3.
Plus y minus y cancel ஆயிருங்க எப்பயும் போல. அப்போ இங்கே 2x அப்படின்னு சொல்லி கிடைக்கும். Is equal to 9ல minus 3 போச்சு அப்படின்னா 6. அப்போ x is equal to 6/2. அப்போ ஒரு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு. அப்போ x is equal to 3. இந்த x is equal to 3 நம்ம இந்த ஃபார்முலால சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா x is equal to 3 plus y is equal to 9. அப்போ 3 அந்த பக்கம் போச்சு அப்படின்னா மைனஸ் 3. அப்போ y is equal to 6 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த எண் அப்படிங்கிறது என்னது? X வந்து 3, y வந்து 6. அந்த எண் அப்படிங்கிறது 36. 36ஓட 27 கூட்டினா அது அப்படியே மாறி கிடைக்குதா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நன்றி. ஆன்சர் வந்து 36, ஆப்ஷன் பி.